சகோதரர்களே, இந்த ஷியாக்களை பொறுத்த வரைக்கும் பொதுவா நம்ம வீடுகளுக்குள்ள ரொம்ப ஈஸியா நுழைஞ்சிருப்பாங்க. எப்படி நுழைவாங்க? நம்ம வீடுகளில் நிறைய கலண்டர்கள் வந்திருக்கு. அந்த காலம் நிறைய வரும், இன்னைக்கு குறைஞ்சிருக்குது. ஆனா வேற வழியில வந்துட்டு இருக்குது. எப்படி வரும்? கலண்டர்ல பாருங்க, நடுவுல முஹம்மத் என்று இருக்கும். நாலு மூலையில பாத்தீங்கன்னு சொன்னா ஃபாத்திமா, அலி, ஃபாத்திமா, ஹசன், ஹுசைன், இந்த நாளையும் போட்டு நடுவுல முஹம்மது என்று போட்டு கலண்டர் வரும். நம்மெல்லாம் கண் குளிச்சு அதுல தான் நம்ம சாம்பிராணியை கொளுத்தி அந்த மூலையில தான் குத்தி வைக்கிறது. வீட்டுல எல்லாம் கொளுத்தி வச்சிருந்தோம். விளங்கிச்சா இல்லையா? வலா அலியன் அபா சிப்தைனி நிஅம ஃபதா அவுசா பிஹில்லாஹு ஃபி சிர்ரி வ இஅலானி. இந்த வரி எங்க வருதுன்னு யாருக்காவது தெரியுமா? யாருக்குமே தெரியாதா? ககட்ட விட்டை தெரியலன்னா எனக்கு ரொம்ப ஆச்சரியமாய்க்கு. வலா அலியன் அபா சிப்தைனி நிஅம ஃபதா அவுசா பிஹில்லாஹு ஃபி சிர்ரி வ இஅலானி. சுபஹான மௌலிதுல வருது, நாங்கெல்லாம் பாடமாக்கினோம். என்ன வருது? அபூபக்கர் சித்திக்க திட்டாதே, உமரை திட்டாதே, உஸ்மான திட்டாதே, அலி இப்னு அபி தாலிபை திட்டாதே. ஏன் தெரியுமா? அவர் யாரு தெரியுமா? அவுசா பிஹில்லாஹு ஃபி சிர்ரி வ இஅலானி. இரகசியமாகவும் பரகசியமாகவும் அவர்தான் ரசூலுல்லாஹ்க்கு பின்னாடி ஹலீஃபாவாக வர வேண்டும் என்று அல்லாஹ் வசியத் செய்திருந்தான். ரசூலுல்லாஹ்வுக்கு அடுத்ததா ஹலீஃபா யாரு? அலிதான் வர வேண்டும் என்று அல்லாஹ் வசியத் செய்திருந்தான் என்று சுபஹான மௌலிதுக்குள்ள ரகசியமா பூத்தி வச்சுட்டாங்க. அபூபக்கருக்கு ஏசாம உமருக்கு ஏசாதான், ஆனா உண்மை என்னன்னு கேட்டா அலிதான் வர வேண்டும். அங்க சுபஹான மௌலிதுல படிச்சுட்டு கற்கண்டம் திட்டுட்டு ரொட்டி ஆபத்து ரொட்டியும் தின்னுட்டு போறேன். ஆனா உள்ள என்னத்தை பேசியிருக்கான்னு நமக்கு தெரியல. கண்ணியத்துக்குரியவர்கள். அதனாலதான் பாங்கு சொல்லும் போது அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ்வுக்கு அடுத்தது என்ன சொல்லுவாங்க? அஷ்ஹது அன்ன அலியன் வசியுல்லாஹ், அலிதான் அல்லாவினால் வசியச் செய்யப்பட்ட ஹலீஃபாவாவார். கண்ணியத்துக்குரியவர்களை, இப்ப எப்படி நம்ம வீட்டுக்குள்ள நுழையிறாங்க? அலி யார் தெரியுமா? ரசூலுல்லாஹ்வோட மருமகன். நீங்க நேசிக்கலையா? ஆமா நேசிக்கிறோம். ஃபாத்திமா யார் தெரியுமா? ரசூலுல்லாஹ்வோட ஈர கொண்டு நேசிக்கிறோம். ஹசன் ஹுசைன் யார் தெரியுமா? கர்பலாவுல கொல்லப்பட்ட ஷஹீத், நேசிக்கிறோம். இப்படி நேசத்தை சொல்லித்தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அதுக்கு பிறகுதான் காட்டுவாங்க, பாருங்க இப்படிப்பட்ட அலிக்கு அபூபக்கர் துரோகம் பண்ணிட்டார் பாருங்க, உமர் இப்னு கத்தாப் துரோகம் பண்ணிட்டார் பாருங்க, ஃபாத்திமா அலியோட ஆயிஷா சண்டை, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சண்டை செய்தார்கள், யுத்தம் செய்தார்கள், இவெல்லாம் ஒரு ஒழுங்கான பொம்பளையா பாருங்க என்று ஆரம்பிச்சு அங்கதான் விஷ கருத்துக்களை கொண்டு தருவாங்க. கண்ணியத்துக்குரியவர்களே, ஷியாக்கள் அடிப்படையில் முரண்பட்ட ஒரு வழிகட்ட பிரிவு. இன்னைக்கு நாங்க ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய குர்ஆன், இந்த குர்ஆன் விஷயத்துல முரண்பட்ட கருத்துல இருக்கிறாங்க.
குர்ஆனை பொறுத்த வரைக்கும் அவங்க நம்புறாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத்தான பிறகு அலி ரலியல்லாஹு அவர்கள் தன்னுடைய வீட்டில் உட்கார்ந்தாங்க, மொத்த குர்ஆனை திரட்டினாங்க, அதுல பிஸியா இருந்தாங்க. உண்மையான குர்ஆனை அலி ரலியல்லாஹு அவர்கள் திரட்டினார்கள். அதுக்கு பின்னாடி வர்ற இமாம்களுக்கு அந்த குர்ஆன் கடத்தப்பட்டு அப்படியே வந்து கடைசியாக வருகிற மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் என்கிற ஆட்சியாளர் இந்த உண்மையான குர்ஆன் ரசூலுல்லாஹ்வுக்கு பிறகு திரட்டப்பட்ட உண்மையான குர்ஆனை கொண்டு வருவார். அந்த குர்ஆனில் எத்தனை வசனம் இருக்கு தெரியுமா? 18,000 வசனங்கள். எத்தனை வசனம்? 18,000 வசனம். இப்ப என்ன சொல்ல வர்றாங்க? ரசூலுல்லாஹ் விட்டு சென்ற உண்மையான குர்ஆன்ல 18,000 வசனம் இருக்குது. ஆனா துர்ப்பாக்கியம் துரதிர்ஷ்டவசமாக இந்த முஸ்லிம் உம்மத்துக்கு 6,000 தான் கிடைச்சிருக்குது. உண்மையான குர்ஆனை எங்க இமாம் தான் சரியா கொண்டு வருவார் என்ற அடிப்படை நம்பிக்கையோடு ஷியாக்கள் ஸ்டார்ட் பண்றாங்க. கண்ணியத்துக்குரியவர்களே, இன்னைக்கு நம்ம கையில் இருக்கிற குர்ஆனில பல வசனங்களை மாத்தி இருக்கிறார்கள், அர்த்தம் தப்பாக கொடுத்திருக்கிறாங்க. ஒரு வசனத்தை உதாரணத்துக்கு சொல்ல பாருங்க. யா அய்யுஹல்லதீன ஆமனு ஜாஹிதில் குஃபார வல் முனாஃபிகீன். மூமின்களே, அல்லாஹ்வை நம்பியவர்களே, நீங்கள் காபிர்களோடும் முனாஃபிக்குகளோடும் யுத்தம் செய்யுங்கள். அரபுல வந்து வ வ என்று சொன்னால் அண்ட், இன்னும், அண்ட் இன்னும் என்ற அர்த்தம், இன்னும் என்ற அர்த்தம் வரும். ப என்று சொன்னால் மூலமாக என்ற அர்த்தம், ஒன்றின் ஊடாக. குர்ஆன்ல என்ன வருது? மூமின்களே, நீங்கள் காபிர்களோடும் முனாஃபிக்குகளோடும் யுத்தம் செய்யுங்கள். ஜாஹிதில் குஃபார வல் முனாஃபிகீன். அதை ஷியாக்கள் எப்படி மாத்துறாங்க? ஒரு எழுத்தை மாத்திடுறது. யா ஐயுஹன் நபியு, நபியே, ஜாஹிதில் குஃபார வ இல்ல பி பில் முனாஃபிகீன். நபியே, உங்களோடு இருக்கிற முனாஃபிக்குகளை வச்சு காபீர்களோடு யுத்தம் செய்யுங்கள். முனாஃபிக்கை வச்சு காபீரோட சண்டை போடுங்கன்னு சொன்ன முன்னாடி இருக்கிற அபூஜஹில் காபீர், உங்களோட இருக்கிறவங்க முனாஃபிக். ஒரு எழுத்தை மாத்திடுறாங்க. நவுது பில்லாஹி மின்ஹா. குர்ஆனில் அப்படி விளையாட்டு காட்டினாங்க. அல்லாஹ்வுடைய விஷயத்துல பயங்கரமான கொள்கையை வச்சிருக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய விஷயத்தில் பிதா எனும் ஒரு கொள்கை, ஒரு நம்பிக்கை அவர்களிடத்தில் இருக்குது. பிதான்னு சொன்னா என்ன தெரியுமா? அல்லாஹ்வுக்கு எல்லாம் தெரியும், உலகத்தில் தெரியாத ஒன்றும் கிடையாது. ஆனால் சில விஷயங்கள் உலகத்தில் நடக்கும் போது அப்பதான் அல்லாஹ்வுக்கு தெரிய வரும், ஆக இப்படியும் நடக்கிறது. பிதா என்று சொன்னா ஒரு ஐடியா வந்து திடீரென்று படுறது, திடீரென்று ஒரு ஒப்பீனியன், ஒரு கருத்து தலைக்கு படுறது தான் பிதா. இந்த கொள்கையை ஷியாக்கள் ஏன் கொண்டு வர்றாங்க தெரியுமா? அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அவர்கள் இந்த உம்மத்தில நபியாக வர வேண்டியவர்கள். அவங்களோட நம்பிக்கை அலிதான் நபியா வரணும். ஆனா அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு ரசூலுல்லாஹ் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வஹி கொண்டு வர்றாங்க. யாருக்கு? அலி இப்னு அபி தாலிபுக்கு கொண்டு வந்து ஹிரா குகையில வஹியை கொடுத்துட்டு தான் பார்க்கிறாரு. அலிக்கு கொடுக்க வேண்டிய வஹி முஹம்மதுடைய கையில கொடுப்பட்டுருச்சு.
அல்லாஹ்க்கு அப்பதான் தெரிய வந்துச்சா, ஆஹா தப்பு பண்ணிட்டோமே, அலிக்கு போக வேண்டியது முகம்மதுக்கு போயிருச்சே, அப்பதான் அல்லாஹ்வுக்கே தெரிய வந்தது. இந்த நம்பிக்கை வந்து அவர்கள் நியாயப்படுத்துறதுக்கு என்ன சொல்றாங்க? அல்லாஹ்வுக்கு பிதா எனும் மறதி அல்லது நடக்கும் போது தெரிய வரும் என்கிற ஒரு கொள்கை, ஒரு சித்தாந்தம் ஷியாக்கள்கிட்ட இருக்குது. இந்த ஒரு கொள்கை போது இவங்க முஸ்லீம் இல்லை, தெளிவான காபிர்கள், அல்லாஹ் விஷயத்திலேயே இவ்வளவு பயங்கரமான பழி சொல்லுகிற காபிர்கள் என்று சொல்றதுக்கு இந்த ஒரு கொள்கை போதும். இந்த நம்பிக்கை அவங்களிடத்துல இருக்குது. அலி இப்னு அபி தாலிபை உயர்த்துவார்கள், ரசூலுல்லாஹ்வுடைய குடும்பத்தை உயர்த்துவார்கள், ஒட்டுமொத்த சஹாபாக்களை காபிரங்கிறாங்க. உலகத்துக்கு வந்த முக்கியமான வழிகேடுகள் எல்லாம் சஹாபாக்களை கை வச்சவங்க தான். சஹாபாக்கள் மீது பழி சொன்னவர்கள் தான் பெரும்பான்மையான வழிகேடுகள். அங்க கை வச்சா தான் அவங்க கொள்கையை நியாயப்படுத்தலாம். அவங்க சொல்றாங்க, 3 சஹாபாக்களை தவிர முகைரத் இப்னு ஷுஅபா, சல்மான் ஃபாரிசி, சுஹைப் ரூமி, இந்த 3 சஹாபாக்களை தவிர மொத்த சஹாபாக்கள் எல்லாருமே முர்த்தத்துகளாக, ரசூலுல்லாவுக்கு பிறகு மதம் மாறியவர்களாக ஆகிவிட்டார்கள். நவுது பில்லாஹி மின்ஹா. ரசூலுல்லாவுடைய மனைவி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ஒரு விபச்சாரி, ஏன்னா அலியோடு சண்டை போட்டவ, மானம் கெட்டவ, ரோஷம் கெட்டவ, பயங்கரமான வார்த்தைகள். எந்த அளவுக்குன்னு கேட்டா, நாங்க இன்றைக்கு வாசிக்கக்கூடிய புகாரி முஸ்லிம் ஷியாக்கள் நம்மோடு இருப்பார்கள், ஏற்றுக்கொள்கிறோம் என்று சொல்வார்கள், ஆனா ஏத்துக்க மாட்டாங்க. அடிப்படையில் முரண்பட்டவர்கள். என்ன சொல்றாங்க? அவங்களுக்கு வாசியான ஹதீஸை மட்டும் எடுத்துக்குவாங்க, வாசி இல்லாத ஹதீஸை எல்லாம் மத்த எல்லாம் தட்டிடுவாங்க. நம்ம புகாரி என்று சொன்னா அவங்களுக்கு ஒரு கிரந்தை இருக்குது, உசூலுல் காஃபி, ஃபுரூஉல் காஃபி. குலைனி, நமக்கு புகாரி மாதிரி அவங்களுக்கு குலைனி என்ற ஒரு அறிஞர் இருக்கிறார். அவருடைய உசூலுல் காஃபி, ஃபுரூல் காஃபி என்ற கிரந்தம் தான் அவர்களுக்கு ஆதாரம். உங்களுக்கு அதுல சந்தேகம் இருந்தா கொமைனி எழுதின புத்தகங்களை எடுத்து பாருங்க. கொமைனி இருக்கார் இல்லையா, ஆயத்துல்லா கொமைனி, இவர் ஈரான்ல மரணிச்ச நேரத்தில் நாங்கெல்லாம் ஜனாசா தொழுக தொழுதோம், காயிப் ஜனாசா. கொமைனி ரஹமத்துல்லா மௌத்தா போனாருன்னு இங்க தொழுதோம். ஆனா அந்த கொமைனுடைய புத்தகங்கள் இஸ்லாமிய அரசாட்சி என்கிற கொள்கையில எழுதப்பட்ட சில புத்தகங்கள் இருக்குது, எடுத்து பாருங்க. அவர் ரெஃபரன்ஸ், அதுக்குரிய மர்ஜ, அவர் காட்டுகிற உசாத்துணை நூல்கள் எல்லாமே உசூலுல் காஃபி, ஃபுரூல் காஃபி, ஷியா அறிஞரினால் எழுதப்பட்ட நூல்கள், ஷியாக்களுடைய இமாம்களூடாக அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸ்கள் பெரிய கிரந்தம் புகாரி அளவுக்கு இருக்குது. அந்த ஹதீஸ்களைத்தான் அவர் ஆதாரமாக உசாத்துணையாக எடுத்துக்கொள்கிறார். அதுல என்ன இருக்குது? அதுல எழுதுகிறார், கொமைனி அறிவிக்கிறாரு, உமர் காஃபிர் எஜிபு கத்லுஹு, உமர் கொல்லப்பட வேண்டிய ஒருத்தர், அவர் ஒரு காபிர், கொலைனி எழுதுகிறார். அபூபக்கர் காபிர், நவுது பில்லாஹி மின்ஹா. அதனால தான் ரசூலுல்லாஹ்வுடைய கபருக்கு பக்கத்துக்கு போன அஸ்ஸலாமு அலைக்கு யா ரசூலுல்லாஹ் அப்படின்னு சொல்லிட்டேன். இங்கால பக்கத்துல திரும்பி அபூபக்கர் உமரை பார்த்து உங்களுக்கு அல்லாஹ்வுடைய சாபம் உண்டாகட்டும் திட்டிட்டு தான் போறான்.
பயங்கரமான ஒரு வெறித்தனத்தில் இருக்கிறான். குர்ஆனில முரண்படுகிறான், ரசூலுல்லாஹ்வுடைய நபித்துவத்தில் முரண்படுகிறான், சஹாபாக்களை முர்த்ததுங்கிறான், ரசூலுல்லாஹ்வுடைய மனைவிமார்களுக்கு குற்றம் சாட்டுகிறான், விபச்சாரிங்கிறான். அடிப்படை விஷயங்கள்ல எல்லா விஷயங்களையும் முரண்படுகிறான். நாங்க ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஹதீஸ் கிரந்தங்களை முரண்படுகிறான். இவ்வளவு தூரம் முரண்படுகிறவன் ஆணி வேர் அடிப்படையிலேயே பிரிந்து விடுகிறாங்க. யோசிச்சு பாருங்க, இஸ்லாத்துக்கு எதிராக பிரிந்த ஒரு பயங்கரமான அடிப்படையில முரண்பட்ட ஒரு கூட்டம் ஷியாக்கள். அங்கிருந்து பிரி